வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஜயகுமார். பொதுவாக யாருக்காவது நம்ம உறவினர்கள் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போனாலும் சரி, அல்லது சாலை விபத்துலையோ ஏதோ ஒரு விபத்துல சிக்கியிருந்தாலும் அவங்கள போய் நம்ம வழக்கமாக மருத்துவமனையில பார்ப்போம். அதுக்கப்புறம் அவங்க வந்து குணமடைந்து வீடு திரும்பிய பின்பு நாம போய் அவங்கள சந்திப்போம். சந்திச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை நம்மளால முடிந்த உதவிகளை செய்வோம். செஞ்சுட்டு அவங்களுக்கு ஆறுதல் கூறிட்டு வருவோம். இதுதான் வழக்கமான நடைமுறை. ஆனா ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் இப்ப கடந்த ஒரு துயர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் நெருங்கி இருக்குது. இந்த முப்பது நாட்களா அந்த சம்பவத்துக்கு காரணமானவன் போய் நேரில் அவங்கள பார்க்கல. ஒரு நாலு நாள் சம்பவம் நடந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறான். வீடியோ போட்டு முடிக்கிறான். அந்த வருத்தம் தெரிவிச்சுட்டு அந்த பனையூர் பண் பன்னி பண்ணையிலேயே அவன் படுத்துக்கிறான். அந்த பனையூர் பண்ணி என்ன பண்ணுது, அப்புறம் அது கீழே இருக்க அனில் குஞ்சு கிட்ட சொல்லி அந்த பாதிக்கப்பட்டவர்களை பஸ் வச்சு மகாபலிபுரத்துல கூட்டின்னு வந்து நாளைக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் போடுறாங்க. பாதிக்கப்பட்டவர்களை நேரடியா அவர் வந்து சந்திக்காம அவரை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு. இது நியாயமான விஷயம் தானா? இதை வந்து நான் யாரை நோக்கி கேட்கிறேன்னா, இந்த தாவேக்கால இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அனில் குஞ்சுகள், தயவு செய்து மனசாட்சின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அதை யோசிச்சு மனித நேயத்தோட, அறிவு திறமையோட, அறிவு நாணயத்தோட பதில் சொல்லுங்க. இது நியாயமா? இந்த மாதிரி நிகழ்வு எங்கேயாவது நடந்திருக்குதா? இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருந்திருக்கு, இவங்க போய் பார்த்திருக்காங்க, நேர்ல வர வச்சு பார்த்திருக்காங்க அப்படின்னு எங்கேயாவது நடந்திருக்குதா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த முடிவை உங்ககிட்டே நான் விட்டுறேன். ஆனா ஒண்ணே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, மனித நேயத்தோடு நடந்துக்குங்க. மனித நேயம்தான் மானுடத்தை காப்பாத்தும், நம்ம நாட்டை காப்பாத்தும், எல்லாத்தையும் காப்பாத்தும். மனித நேயத்தை உடைக்கிற இந்த மனிதாபிமானமற்ற செயலை செய்யும் இவன் இந்த நாட்டை ஆளவுன்னு கனவு காண்றான். அவனுக்கு பின்னாடி மதவெறி கும்பல் இருக்குது, அவனுக்கு பின்னாடி ஊழல் கும்பல் இருக்குது. அவனுக்கு சேர்த்து வச்சிருக்கிறவன் நல்லா இருக்கிற பசங்களை தற்கொலைகளா மாத்தின்னு இருக்கிறான். அப்போ இந்த மனநிலைய நம்ம வீட்டு குழந்தைங்க, நம்மளுடைய சகோதரர்கள், நம்மளுடைய தங்கைகள் இவனை பார்த்து கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக தயவு செய்து தவெக நிர்வாகிகளே, தயவு செய்து இந்த மாதிரியான கோரிக்கைகளை, கேள்விகளை உங்க தலைவரை நோக்கி கேளுங்க. அதுதான். நன்றி, வணக்கம்.